Tittakudi அருகே கழுதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் புதிய தேருக்கு ஒன்னேகால் லட்சம் மதிப்பிலான தேர் அலங்கார துணியை விருத்தாச்சலம் சபரி ஸ்டோர் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த கழுதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி மற்றும் தேர் திருவிழா ஒவ்வொரு வருடமும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இவ்வருட தீமிதி மற்றும் தேர் திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் துவங்கி விழா நடைபெற்று வரும் நிலையில் வருகின்ற ஆறாம் தேதி தேர் திருவிழா நடைபெற உள்ளது. இத்தேர் திருவிழாவில் புதியதாக தயார் செய்யப்பட்டுள்ள புதிய தேருக்கான ஒன்னேகால் லட்சம் மதிப்பிலான அலங்கார துணிகளை விருத்தாச்சலம் சபரி ஸ்டோர் உரிமையாளர் வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அக்கிராம விழா குழுவினர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்களிடத்தில் அலங்கார துணியை வழங்கினார்.